அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo ரூம்க்கு வந்து பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அனாமிகா கொஞ்சம் கூட பொறுமையாக இருக்க மாட்டியா? இந்த மாதிரி கேவலமான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கான்றாங்க. நான் என்ன வேலை பண்ணேன்? நீங்கள் தான் கேவலமான வேலையை பண்ணிட்டு அப்படியே அந்த விஷயத்த மறைக்க பார்க்குறீங்க. கூடிய சீக்கிரத்தில் உங்களுடைய உண்மையான முகத்தை நான் கொண்டு வரேன்றாங்க. அப்படியா? சரி சரி, உண்மையான முகத்தை கொண்டு விடாமா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்றாங்க. சி, கொஞ்சம் கூட உங்களுக்கு அசிங்கன்றதே இல்லைல்லன்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமாக யோசிக்கிறீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆகணும் நானுன்றாங்க. கண்டிப்பாக அது நடக்க தான் போதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, அதையும் பார்க்கலாம் அனாமிகான்றாங்க. இங்க பாரு, உன்னால ஒன்றும் பண்ண முடியாது, தேவையில்லாத ஆதாரத்தை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அசிங்கப்பட்டு போயிடுது. சரியா, இன்னைக்கு பார்த்தல என் பையன் எப்படி பண்ணான்ட்டு, அதே மாதிரி எந்த விஷயத்துலையும் நீ மாட்ட மாட்டியா என்ன? கண்டிப்பா நீ மாட்டிப்ப. அதனால நீ சேஃப்டியா இருக்கணும்னா கொஞ்சம் பொறுமையா இருன்றாங்க. அதனால எங்களை காட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வம்புல மாட்டிக்காத அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப அனாமிக்காச்சு இவங்க எப்படியாச்சும் இவங்களை மாட்ட வைக்கலான்னு பார்த்தா, ஆனா நம்மளுக்குன்னு ஒரு சந்தர்ப்பமே கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கோவமா இருக்காங்க. எப்படியாச்சும் இந்த பிரச்சனையை நம்ம சரி செஞ்சு ஆகணும், ஏன்னா இதை நாளுக்கு நாள் நம்ம இப்படியே விட்டு வச்சோம்னா கண்டிப்பா அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா இருந்துட்டு இருக்காங்க. ஏ சித்ரா, நீ ரொம்ப தான் ஓவர் ஆடிக்கிட்டு இருக்க, உனக்கு ஒரு சரியான பாடத்தை நான் கற்றுக் கொடுத்தே ஆகும் அப்படின்றாங்க. நானும் போனா போட்டேன்னு பார்த்தா இந்த அளவுக்கு கேவலமா பண்ணிக்கிட்டு இருக்கியா, உனக்கு இருக்குடி அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. இங்க கௌதம் இருந்துட்டு என்னம்மா இப்படியெல்லாம் பண்றா, டேய் இவகிட்டெல்லாம் கொஞ்சம் உஷாராவே இருக்கணும்டா, இவ சாதாரணமான ஆளே இல்லை அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.